ம்.
தெளிவுதான்.
தம்பி, அண்ணா வந்து என்ன கேட்பாருன்னா, நான்லாம் கேட்க மாட்டேன், நானும் கேட்க மாட்டேன்.
என்ன இல்லை, நெய் தான்.
இந்த செட்டு வந்து போட்டு நீங்கள் கோழி வளர்த்திட்டு இருக்க, இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த தொழிலை? அப்பா எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்காங்க? இதில் எத்தனை கோழி வளர்த்துவீங்க மேக்ஸிமம்? எத்தனை கோழி வளர்த்துவீங்க? 100 கோழி வளர்த்துவீங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? 1.5 வருஷமா இருக்கும். இது வந்து அதுக்கு முன்னாலே அந்த 100 200 கோழி வருஷமாக வளர்த்துவோம் அப்படின்னு சொல்லு. ஓகேவா?
திக்காமல் நல்லா தெளிவாக பேசு.
எனக்கு தான் நீ என்ன சொன்னியோ அதான் அங்கே எடுக்க சொன்னியோ எடுத்துட்டேன், இங்கே எடுக்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ், நான் உங்கள் விஜய் கண்ணன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி நம்ம வேலன் டிவியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி வளர்க்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நாட்டுக்கோழி, வான்கோழி இந்த மாதிரி கோழிங்கெல்லாம் ஒரு செட்டு போட்டு வளர்த்திட்டு இருக்காரு ஐயா. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓமலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சின்ன திருப்பதிங்கிற ஊர் பக்கமாக இருக்குது. இந்த பண்ணையில் வந்து என்னென்னலாம் வளர்த்துறாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செட்டு வந்து இவங்க செட்டு போட்டு புதுசாக வளர்த்திட்டு இருக்காங்க. வாங்க இவர்கிட்ட பேசி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நான் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
இப்போ இந்த நான் பண்ணையில் என்னென்ன விதமான கோழிலாம் வளர்த்துறீங்க, எப்படி நான் வளர்த்திட்டு இருக்கீங்க?
வான்கோழி வளர்க்குறோம், நாட்டுக்கோழி வளர்க்குறோம்.
ம்,
இந்த மாதிரி 2 கோழி வளர்த்துட்ருக்கோம்.
வான்கோழி, நாட்டுக்கோழி, 2 கோழி.
நாட்டுக்கோழி. ஆ.
இப்போ இந்த செட்டு போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நான் செலவாச்சு? இந்த செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக போட்டிருக்கிறீங்க.
இந்த செட்டுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா செலவாயிருக்குது.
3 லட்ச ரூபா.
ம்.
3 லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம அண்ணன் வந்து வான்கோழி ப்ளஸ் நாட்டுக்கோழி பண்ணை வச்சு வளர்த்திட்டு இருக்காரு. இதில் எத்தனை கோழிண்ணா நீங்கள் வளர்த்துவீங்க?
இந்த செட்டில் வந்து அதில் 100 கோழி, இதில் 200 கோழி வளர்த்தலாம்.
ம்,
இதில்
ஓ, ரெண்டாக பிரிச்சுக்கங்க ஒரு செட்டை. அதில் வந்து அதில் 100 கோழி, இதில் 100 கோழி.
இது 100 வளர்த்தலாம்.
எவ்வளோ நாள் நான் ஆகும் ஒரு கோழி பெருசாக ஆகிறதுக்கு?
இது வந்து 6 மாதம் 7 மாதம் ஆகுங்க வான்கோழியும்.
6 மாதம் 7 மாதம்.
ம்.
இப்போ நீங்கள் கோழி வந்து நீங்கள் குஞ்சாக வாங்கிட்டு வந்து வைப்பீங்களா, இல்லை இங்கேயே நீங்கள் இனப்பெருக்கம் பண்ணுவாங்களா?
குஞ்சு வாங்கிட்டு வந்துடுவோங்க. வேறு பண்ணைங்கள்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவோம்.
வேறு பண்ணையிலேருந்து குஞ்சு வாங்கிட்டு வந்து விட்டு வளர்த்தி ஒரு 6 மாதம் வளர்த்துவீங்களா?
ம். ஆ, வளர்த்துவோங்க.
6 மாதம் கழித்து நீங்கள் எவ்வளோக்கு வாங்குவீங்க, எவ்வளோக்கு விற்பீங்க ஒரு குஞ்சு?
குஞ்சு வாங்கும்போது குஞ்சு தரத்தை பொறுத்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி 150 ரூபா 200 ரூவா அந்த மாதிரி வரும்.
200 ரூபாய்க்கு. ஆ, ஓ, கிலோ கணக்கில்.
விற்கும்போது எடை கணக்காக கொடுத்துருவோம், கிலோ கணக்கில். வெயிட் போட்டு கிலோ 450 ரூபா 500 ரூவா அந்த மாதிரி ரேட்டில் கொடுப்போம்.
ஆ, ஓகேண்ணா. இப்போ ஒரு கோழி வந்து ஒரு 6 மாதம் வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை கிலோ வரும் மேக்ஸிமம் உங்களுக்கு?
அப்படி ஒரு 5 கிலோ 6 கிலோ ரேஞ்சு வந்துருங்க. அவ்வளோ.
5 கிலோ சைஸ் வந்துருங்களா?
வான்கோழி எவ்வளோ வரும், நாட்டுக்கோழி 2 கிலோ 2.5 கிலோ அந்த மாதிரி வரும்.
ஆ, ம், சரி சரிண்ணா. இப்போ இதுக்கு என்னென்ன மாதிரியான உணவுலாம் கொடுக்குறீங்கண்ணா?
இதுக்கு வந்து நம்ம கம்பு, கோதுமை, அப்புறம் அந்த தீவனம், கோழிக்குன்னு தீவனம் கம்பெனியில் தயார் பண்ணி வருது, அந்த தீவனம் அது கொடுப்போம்.
ம் ம், ஓ, கோழி தீவனம். ஆ ஆ,
அப்புறம் தீனி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் மேய்ச்சல் விடுவோம்.
வெளியிலே மேய்ச்சல் கொடுவீங்களா?
மேய்ச்சலுக்கும் விடுவோம்.
பண்ணையிலே இருக்கிறது இல்லாமல் வெளியிலையும் திறந்து விட்ருவீங்க. ஆ, Okay okay.
வெளியிலையும் பகல் டைமில் திறந்து விடுவோம், சாயங்காலம் ஓட்டி அடைச்சிருவோம்.
ஆ, இப்போ இந்த கோழியை வந்து நல்ல முறையில் இவங்க வளர்த்திட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு இந்த நோவு வருது அந்த மாதிரிலாம் வருது இல்லை, நம்ம கிராம சைடெலாம் நோவு வந்துடுது அப்படி இப்படிங்கிறாங்கல்ல, இப்போ இதுக்கெல்லாம் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க?
அப்போல்லாம் வந்து மருந்து வாங்கிட்டு வந்து கொடுவோம். மெடிக்கலில் சொல்லி என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து மருந்து கொடுத்துருவோம்.
ம், மருந்து கொடுத்துருவீங்க. அந்த மருந்து கொடுத்தனால கோழி வந்து கறி ஒரு மாதிரி டேஸ்ட் மாறும் அப்படி இப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லைங்க?
அந்த மாதிரிலாம் இல்லை, நோய் எதிர்ப்புக்கு தான், நம்ம நோய்க்கு தானே மருந்து கொடுக்குறோம். வேறு வந்து கறி வெயிட் வரதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே ஓகே. ஆ ஆ, ஓகே ஓகேண்ணா.
இப்போ அது உடம்புக்கு சரியில்லை, காய்ச்சல் வருதுன்னா காய்ச்சலுக்கு தகுந்த மாதிரி என்ன மருந்து கொடுக்க மெடிக்கலில் போய் சொன்னோமாக்கா அதுக்கு கொடுப்பாங்க.
ம் ம் ம்,
அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து நம்ம அவங்க என்ன முறையில் கொடுக்க சொல்கிறாங்களோ அந்த முறையில் கொடுப்போம்.
சரி.
இல்லாட்டினா டாக்டரை வர வச்சு இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம்.
ஓ, இங்கேயே வர வச்சுருவீங்க டாக்டரு.
ஆ, வர வச்சிருவோம். ம்.
ஆ, சரி சரி.
வந்து காய்ச்சல் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் ம். இப்போ இதில் வந்து வான்கோழி ப்ளஸ் நாட்டுக்கோழி எல்லாம் 2-3 விதமான கோழியெல்லாம் ஒன்றா விட்ருக்குறீங்க. அதெல்லாம் எதுவும் பாதிப்பு இல்லைங்களா?
ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க.
மனம் எல்லாம் ஒன்றா, எல்லாமே ஒன்றா வளர்க்கலாம்.
அது தனித்தனியாக தான் வச்சுருந்தேன். இந்த செட்டு வந்து ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து எல்லாம் கலந்துக்குச்சு.
ம். ஓ சரி சரி.
இங்கே வெளியே அவுட்டோர் வந்து ஒன்று மட்டும் இருக்குது.
ம்.
அதனால் வந்து இந்த செட்டில் இருக்கிறது எல்லாம் ஒன்றா கலந்துச்சு, அதை அப்படியே விட்டேங்க.
இதில் வந்து உள்ளே ரெண்டும் ஒன்றா. ஓகே ஓகேண்ணா.
அது தனித்தனியாக சின்னதாக இருக்கும்போது தனித்தனியாக தான் வச்சுருந்தோம்.
சரி. ம் ம்.
அது ஒன்றா இது பண்ணும்போது பெரிய வெளியில் விடும்போது என்ன இது எல்லாம் கலந்துக்குது.
ஓகே.
மேய்ச்சலுக்கு போகும்போதும் போவோம், எல்லாம் திரும்ப இங்கே வர்றது இங்கே வந்து சேர்ந்துக்குங்க.
ம் ம். சரி சரிண்ணா. இல்லை அண்ணா வந்து என்ன கேட்பாருன்னா, நான்லாம் கேட்க மாட்டேன். இந்த செட்டு வந்து போட்டு நீங்கள் கோழி வளர்த்திட்டு இருக்க, இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த தொழிலை? அப்பா எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்காங்க? இதில் எத்தனை கோழி வளர்த்துவீங்க மேக்ஸிமம்? எத்தனை கோழி வளர்த்துவீங்க? 100 கோழி வளர்த்துவீங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? 1.5 வருஷமா இதுவும். இது வந்து அதுக்கு முன்னே வந்து நம்ம வீட்டில் 100 200 கோழி வரைக்கும் வளர்த்துவோம் அப்படின்னு சொல்லு. ஓகேவா?
திக்காமல் இதெல்லாம் தெளிவாக பேசு.
நீ என்ன சொன்னியோ அதான். அங்கே எடுக்க சொன்னியோ எடுத்துட்டேன், இங்கே எடுக்கணும்னா. ஓகேண்ணா. இப்போ இந்த கோழி வளர்த்துறதுல வந்து நான் உங்களுக்கு எப்படி வருமானம்லாம் எப்படிண்ணா வருது உங்களுக்கு?
ஏதோ ஓரளவுக்கு அது செலவு போக நம்ம செலவுக்கு ஆகிற மாதிரி ஓரளவுக்கு வருமானம் கிடைக்குதுங்க.
ஒரு போதிய வருமானம் கிடைக்கிது.
போதிய வருமானம் கிடைக்குது.
நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதுன்னு சொல்கிறாரு அண்ணே. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான பிஸ்னஸ்ஸு. இது எல்லாருமே வந்து ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம். ஒரு வேலைக்கு போகிறவங்க வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு நிலம் இருந்ததுன்னா அதில் ஒரு செட்டு போட்டு அதில் ஒரு 50 கோழி 100 கோழி வாங்கிட்டு வந்து விட்டு இதை தனியாக ஒரு வளர்த்தலாம். இதில் ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எதுவும் அதிகமாக ஆகாது. இதில் ரொம்ப ஈஸியான முறையில் லாபம் ஏற்றக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது. இந்த மாதிரி நம்ம நீங்கள் உங்களுக்கு இந்த கோழி தேவைப்படுது, வளர்த்துறதுக்கு தேவைப்படுது, விற்கிற கோழி உங்களுக்கு வாங்கி வீட்டுக்கு யூஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். அண்ணனோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிஞ்சோன்னே நான் கீழே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தொழிலை நீங்களும் அமைச்சு நல்லா பயன்பெற நம்ம வேலன் டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் இது மாதிரி ஒரு மற்றொரு நல்ல ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியில் மற்றொரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கண்ணன். Thank you.